வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தற்போதைய வானிலை நிலவரம். தற்போதைய வானிலை நிலவரத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு காற்று சுழற்சி நேற்று உருவாகியது. அந்த காற்று சுழற்சியானது தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி உள்ளது. இது வரும் மணி நேரங்களில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு தாழ்வு மண்டலமாக உருவாகும். இதன் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என அனைத்து ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு நல்ல மழை எதிர்கொள்ள தயாராக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இது இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் அது இலங்கை ஒட்டி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கை ஒட்டி வந்தாலே அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள். இந்த டெல்டா மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நிறையா வயலில் தண்ணி தேங்க வாய்ப்பு அதிகமாக, ஒரு ஒரு வெள்ளம் வர வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. இது தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்கள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள தயாராக இருந்து கொள்ளுங்கள். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஒரு புயலாக மாறுமா என்று பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம், இரு இன்னும் ஒரு நாளில் பார்க்கலாம். இது இலங்கையொட்டி வட இலங்கை வந்து அப்படியே பார்த்திங்கன்னா மேலே புதுச்சேரி வரை செல்ல வாய்ப்பு உள்ளது. இது செல்லும்போது வேகமாக சென்று விட போவது மாதிரி தெரியல, வேகமான போக வாய்ப்பு தெரியலை. மெதுவாக ஒரு நாள் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி, இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரி அப்படி மெதுவாக நகர்ந்து செல்கிறனால இந்த மழை வந்து அனைத்து மாவட்டத்துக்குமே, அதாவது நீடித்து நின்று மழை பெய்யும் போல் தெரிகிறது. ஒரு இடத்துல நின்றாலே அந்த இடத்துல ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழையை கொட்டி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நகர்வது போல் தெரிகிறது. இதனால் அனைத்து மாவட்டங்களுமே முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், பிஸ்கட்டு, பால் போன்ற பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இடைவிடாத மழை இருந்தால் வெளியே செல்ல முடியாது, தண்ணீர் தேங்கும், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அனைத்துமே எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நம்ம வானிலை மூலம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு உத்தியோகமாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு உள் மாவட்டங்கள். தெற்கு உள் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையா மழை இருக்கிறது. ஒரு கனமழை அளவு மழை பெய்யும். டெல்டா உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் என அனைத்து மாவட்டங்களுமே இந்த சுற்றுமழை தீவிரமாக இருக்கப் போகிறது. ஒரு பதினஞ்சு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், அநேக இடங்களில் மிக கனமழையும், ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் இருக்கும் போல் தெரிகிறது. பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யும். ஆக மொத்தம் சில இடங்களில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. அந்த எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மாதிரி அதீத கனமழை பொழிவு. மிக கனமழை பொழிவு தென் தென் மாவட்டங்கள், தெற்கு டெல்டா மிக கனமழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. அது இருபத்தஞ்சாந்தேதி முதலே கனமழை தொடங்கிவிடும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்களும் மிக தீவிரமான மழை தெரிகிறது. மூன்று நாட்களுமே மிக கனமழை. ஒரு நாளைக்கு இருபது சென்டிமீட்டர் பெஞ்சுன்னா அடுத்த நாள் ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர், அடுத்த நாள் ஒரு இருபது சென்டிமீட்டர்.